Praise the Lord. இந்த கால வேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பத்து. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் பத்தாவது வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்லும்போது விதமாக சொல்கிறார், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்பதாக. ஆகையால் என்று சொல்ல வேண்டுமானால் முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம், எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொல்லுகிறார். அப்போ கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாயானா உனக்கு பொல்லாப்பு நேரிடாது. இன்றைக்கு நம்மை சுற்றிலும் அநேக பொல்லாப்புகள் காணப்படுகிறது. நம்ம வெளியே போனால் வீட்டுக்கு திரும்பி வருவோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்குமே விபத்துகள் காணப்படுகிறது, பலவிதமான தீமைகள் காணப்படுகிறது. தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அநேகர் என்று தாவீது சொல்கிறார். இப்படியான பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நெருக்கங்கள் அநேக கோணங்களில் நமக்கு எதிராய் காணப்படுகிறது. ஆகையினாலே எனக்கு அடைக்கலமாக இருக்கிற கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டபடினாலே பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று நாம் வாசிக்கிறோம். நீதிமொழி நான்கு பதினாறில் சாலமை விதமாக சொல்கிறார், அவர்கள் பொல்லாப்பு செய்தால் ஒழிய அவள் நித்திரை கலைந்து போகும் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ தீமை செய்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள், சூழ்நிலைகள் இருக்கிறது, சில விபத்துகள் போன்றதான நாம் எதிர்பார்த்திராத சில தீமைகள் நமக்கு வர இருக்கிறது. மாத்திரமல்ல, சில மனிதர்கள் நமக்கு தீமை செய்ய இருக்கிறார்கள். அப்படியானா இந்த தீமைகள் நம்மை விட்டு அகல வேண்டுமானால் கர்த்தரை நமக்கு தாபரமாய் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய தாபரமாய் காணப்படும் போது நம்முடைய வழிகளெல்லாம் நம்மை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டிடுவார். நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் நம்மை தம்முடைய கர கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வாசிக்கிறோம். நீங்கள் எபிரேயர் ஒன்று கடைசி வாசிப்பீர்களானா, ரட்சிப்பை சுதந்திரிக்கிற நிமித்தம் அவர்களெல்லாம் அனுப்பப்பட அனுப்பப்படுகிற பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் என்று எபிரேயர் நிருபக்காரன் சொல்கிறார். கர்த்தருடைய தூதர் தூதர்கள் ரட்சிப்பை சுதந்திரிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுக்காக அனுப்பப்படுகிறதான பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ தூதர்களை அனுப்பி தேவன் நம்மை காக்க வல்லவர். இன்று மனிதர்கள் நமக்கு தீமைச்சு ஆண்டவர் அனுமதிக்கிறதில்லை என்கிறதான ஒரு கோணத்தில் நாம் இந்த வசனத்தை தியானிக்க போகிறோம்.
நம்ம ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கும்போது நாங்கள் வாசிக்கிறோம் ஒன்பதாம் வசனம், அதற்கு அவர்கள் அப்பாலே போ, பரதேசியாய் வந்த இவனா நியாயம் பேசுகிறது, இப்பொழுது அவர்களுக்கு செய்வதை பார்க்கிலும் உனக்கு அதிக பொல்லாப்பு செய்வோம் என்று சொல்லி லோத் என்பவனையும் மிகவும் நெருக்கி கதவை உடைக்க கிட்டினார்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, லோத்துக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்ய அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தார் நெருங்கி வந்தார்கள், கதவை உடைக்கும்படியாக கிட்டினார்கள் என்று வாசிக்கிறோம். நீங்கள் அந்த பத்தொன்பது அதிகாரத்தில் வாசிக்கும்போது பதினெட்டு அதிகாரத்தில் சோதோம் கொமோராவை அழிப்பதற்காக கர்த்தருடைய தூதனும் கர்த்தரும் லோ ஆபிரகாமுடைய வீட்டில் போய் அங்கே விருந்து சாப்பிட்டு விட்டு புறப்பட்டு வருகிறார்கள். கர்த்தர் ஆபிரகாமோட நாங்கள் சோதோமை அழிக்க போகிறோம் என்று சொல்லுகிறார். அப்போ ஆபிரகாம் சோதோம் கொமோராவுக்காக பரிந்து பேசி ஜெபித்தார். அந்த வா எல்லோ பதினெட்டு கடைசியில் வாசிக்கும்போது கர்த்தர் எழுந்தருளினார் என்று வாசிக்கிறோம். பத்தொன்பது ஒன்றில் ரெண்டு தூதர்கள் சோதோமுக்கு வந்தார்கள். அந்த ரெண்டு பேரையும் லோத்து தன்னுடைய வீட்டில் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அவருக்கு ராவிருந்து அளித்தார். இந்த ரெண்டு பேருக்கும் இரவு சாப்பாடு அவர்கள் கொடுக்கிறதை அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தார் பார்த்தபோது அந்த ரெண்டு பேரையும் பிடிக்கும்படியாக சோதோம் கொமோரா பட்டணத்தில் உள்ள சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் லோத்துடைய வீட்டுக்கு வந்தார்கள். அப்போ லோத்து சொல்கிறாரு, என்னுடைய வீட்டில் ராத்திரி தங்கும்படியாக வந்த இந்த ரெண்டு பேரும் நீங்கள் தீமை செய்யாதுங்கன்னு சொல்லி அவர்களை மிகவும் வருந்தி கேட்டுக்கொள்ளுகிறார், தாழ்மையாய் கேட்டுக்கொள்ளுகிறார். அப்போது அவங்க சொல்கிறாங்க, இவனா பரதேசியாக வந்த இவனா நமக்கு நியாயம் பேசுவது, அவர்களை செய்வதை பார்க்கணும், இப்போ உனக்கு தான் அதிக தீமை செய்வேன்னு சொல்லி அவனை கிட்டி நெருங்கினார்கள். வீட்டை உடைக்கும்படியாக, கதவை பிடி உடைக்கும்படியாக நெருங்கினார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த இடத்துல கர்த்தருடைய தூதன் என்ன செய்கிறாரு? லோத்தை வீட்டுக்குள்ளே இழுத்து விட்டு அவர்கள் அந்த வீட்டு கதவை நெருங்காதபடிக்கு தேவன் அவர்களை பாதுகாத்தார். யாரை பாதுகாத்தார்? லோத்தை பாதுகாத்தார். அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தார். ராத்திரியெல்லாம் லோத்துடைய கதவை உடைக்கும்படி தேடி தேடி அலுத்து போனார்கள் என்று படிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பரதேசியாய் வந்த இவனா என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் அதை படிக்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நாம் வேலையின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக கிராமத்தில் பிறந்து வளர்ந்துருப்போம். ஏதோ ஒரு டவுனில் போய் நம்ம ஒரு இடத்த வாங்கியிருப்போம், வீடை கட்டியிருப்போம், ஒரு காரை வாங்கியிருப்போம். இன்றைக்கு சுற்றிலும் குடியிருக்கிற ஜனங்கள், அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தார் லோத்தோப்பா சொல்கிறார்கள், பரதேசியாய் வந்த இவன் இவனா நமக்கு நியாயம் பேசுவது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நமக்கு தீமை செய்யும்படியாக எவ்வளவோ பிரயத்தனம் பண்ணுகிறார்கள். அவர்கள் நம்ம இல்லை பொறாமை கொள்கிறார்கள். பாருங்க, இவன் எங்கே இருந்தோ வந்தான், வந்து வாடகை வீட்டில் இருந்தான், இன்றைக்கி வீடை வாங்கிட்டான், காரை வாங்கிட்டான், அந்த இடத்த வாங்கிட்டான், நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே இருக்கிறான். நாம் இந்த ஊரில் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறோம்.
நம்ம வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தில் ஒரு மேன்மை ஆசீர்வாதம் இல்லை, எங்கேருந்தோ வந்தவன் இவ்வளோ வளர்ந்துட்டான் அப்படி சொல்லி நமக்கு விரோதமாக எழும்பக்கூடியதான ஒரு பெருங்கூட்டம் காணப்படுகிறது. நம்ம பார்த்தா அன்பாக பேசுவார்கள், பிரதர்னு சொல்லுவாங்க, சாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் தங்களுக்கு அதாவது முகத்தை வாயில் ஒன்று பேசி இருதயத்தில் நமக்கு பதிவிடை வைக்கிறதான பெருங்கூட்டம் நம்மை சுற்றி காணப்படுகிறது. நமக்கு தெரியாது அவங்க நமக்கு தீமை செய்வார்கள் என்று சொல்லி. ஆனால் நமக்கு தீமை செய்கிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க, ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தரே நான் தாபரமாய் கொண்டு போமானா தீமை நமக்கு நேரிடாது. நீங்கள் அந்த வேத பகுதி முழுவதுமாக வாசிப்பீர்களானா அந்த சோதோம் கொமோரா பட்டணம் அந்த ராத்திரியிலே அல்லது அடுத்த நாள் காலைக்கு உள்ளாடி அழிக்கப்பட போகிறது. லோத்து அந்த ரெண்டு பேரையும் வீட்டில் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் லோத்துக்கும் லோத்தும் அந்த அந்த குடும்பமும் கூட அழிக்கப்பட்டிருக்கும். லோத்தை லோத்து அந்த ரெண்டு பேரை ஏற்றுக்கொண்டபடினாலே தீமை நின்று காக்கப்பட்டார். அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற ஜனங்களுடைய கையிலிருந்து காக்கப்பட்டார். மாத்திரமல்ல, அந்த ராத்திரி இருக்க போகிறதானே அழிவு நின்றும் லோத்து காக்கப்படுவார். ரெண்டு பேர் லோத்தையும் மனைவியும் ரெண்டு பிள்ளைகளையும் ரெண்டு தூதர்களும் கையை பிடித்து இழுத்து பட்டணத்தை வெளியே கொண்டு விடுவார்கள்னு நாம் பின்னாடி வாசிக்கிறோம். அப்போ அழிவு நின்று காக்கப்படுகிறார்கள். ரெண்டாவது, முதலாவது அந்த அந்த மனிதர்கள் கையிலிருந்து காக்கப்படுகிறார்கள். ரெண்டாவது அழிவு நின்று காக்கப்படுகிறார்கள். காரணம், இந்த லோத்து ரெண்டு பேர் ரெண்டு தூதர்களை ஏற்றுக்கொண்டபடினாலே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் சங்கீதத்தில் கூட வாசிக்கும் போது ஒன்பதாம் வசனத்தில் தொண்ணூற்றி ஒன்று ஒன்பதில் எனக்கு அடைக்கலமாக இருக்கிற கர்த்தர் உனது தாபரமாய் கொண்டபடினாலே பொல்லாப்பு நேரிடாது என்று வாசிக்கிறோம். அப்போ நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ்ந்து இயேசுவே நம்முடைய இல்லத்தில் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோமானா நமக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய தீங்கு வந்தாலும் அவைகள் அணுகாதபடிக்கு தேவன் காக்க வல்லவர். யோசித்து பார்ப்பீர்களானா அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் லோத்துக்கு சொந்தம் என்று சொல்ல யாருமே இல்லை. அவனுக்கு ஒரு தீமை செய்தால் ஏன் தீமை செய்கிறேன்னு கேட்க யாருமே இல்லை. ஒருவேளை லோத்துடைய மனைவி அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தால் இருக்கலாம், அதுக்கு ஆதாரம் இல்லை, ஒருவேளை இருக்கலாம். ஆனாலும் அந்த லோத்துக்காக பறந்து பேச அந்த ராத்திரியில் யாருமே இல்லை. லோத்துடைய பிள்ளைகளை சோதோம் கொமோரா பட்டணத்தில் திருமணம் செய்து கொடுக்க அந்த என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்குது. திருமணம் பண்ண போகிறதான அந்த மருமக்களை பார்த்து இந்த பட்டணம் அழிக்கப்பட போகிறது, வா போகலான்னு சொல்லும்போது அவருடைய பார்வைக்கு லோத்து பேசுவது பரியாசம் பண்ணுகிறதா தெரிந்தது. அப்படியானா லோத்துக்காக பறந்து பேசவோ பரிதபிக்கவோ அவனுக்கு துணை நிற்கவோ சோதோம் கொமோரா பட்டணத்தில் ஒருவரும் இல்லை. ஆனால் லோத்து ரெண்டு தூதர்களை ஏற்றுக்கொண்டபடினாலே அந்த ரெண்டு தூதர்களும் லோத்துவை காப்பாற்றினார்கள். அன்றைக்கு ராத்திரி நடந்த அந்த பிரச்சனையில் பாதுகாத்தார்கள். அவருடைய வீட்டை நெருங்கும்படியாக அந்த ரெண்டு பேரும் செய்வதை பார்க்கிற உனக்கு அதிக தீமை செய்யும் என்று சொல்லி வீட்டை உடைக்கும்படியாக நெருங்கி வந்தார்களே, அந்த தீமைக்கு லோத்துவை அந்த தூதர்கள் அல்ல தேவன் பாதுகாத்தார், அழிவிலிருந்து பாதுகாத்தார். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றிலும் எத்தனையோ பயங்கரங்கள் காணப்படுகிறது, எத்தனையோ தீமைகள் காணப்படுகிறது. உங்களுக்கு தீமை செய்ய எத்தனை பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கையிலிருந்து காக்கப்பட வேண்டுமானா நீ ஆண்டவராய் இயேசுவை உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் ஏற்றுக்கொள்வீர்களானா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவீர்கள். பொல்லாப்பு அணுகாதபடிக்கு ஆண்டவர் காக்க வல்லவர். எந்த பொல்லாப்பும் வராது, மனிதர்களால் எந்த பொல்லாப்பும் வராதபடி ஆண்டவர் காப்பார். சூழ்நிலையினால எந்த பொல்லாப்பும் வராதபடிக்கு பாதுகாப்பார். நீங்கள் அந்த இடத்த படிப்பீர்களானா லோத்துடைய வீட்டு பக்கத்தில் வந்து விட்டார்கள். கதவுக்கும் அவர்களுக்கும் ஏறக்குறை ஒரு அடி தூரம் தான் இருக்குன்னு வச்சுடுங்களேன். ஆனால் இரவெல்லாம் லோத்துடைய வீட்டு கதவை தேடி தேடி அலுத்து போனார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போ லோத்துடைய கதவு அவருடைய கண்களுக்கு தெரியாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தார். அவருடைய கண்களுக்கு குருட்டாட்டத்தை ஆண்டவர் உண்டு பண்ணார் என்று வாசிக்கிறோம். அப்படியானா தீமை செய்கிறவர்கள் நம்முடைய பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக நெருக்கமாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை தொட ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். அவர்கள் தீமை செய்ய ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். காரணம், லோத்துடைய வீட்டில் அந்த தூதர்கள், கர்த்தருடைய தூதர் இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய வீட்டில் ஆண்டவர் நம்மோட கூட இருப்பாரானா, வீட்டில் ஆண்டவர் இடம் இருக்குமானா எந்த பொல்லாப்பும் நமக்கு நேரிடவே நேரிடாது. இந்த வார்த்தையை கேட்கிற உடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒருவேளை சில பொல்லாப்புகள் நினைத்து பயந்து கொண்டிருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல சில பொல்லாப்புகள், நீங்கள் வேலைக்கு போகிற வழியில் சில பொல்லாப்புகள், வீட்டை சுற்றிலும் சில பொல்லாப்புகள், பல தீமைகள், உங்களை சுற்றி இருக்கிறதான நண்பர்கள் உங்களுக்கு தீமை செய்ய எத்தனித்து கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த பொல்லாப்பும் உங்களை நேரிடாதபடிக்கு நீங்கள் சேவிக்கிற கர்த்தர் உங்களை காக்க வல்லவர். நீங்கள் ஆண்டவரை இயேசு ஏற்றுக்கொண்டிருப்பீர்களானா அந்த தேவன் உங்களை காக்க வல்லவர். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இயேசுக்கு உங்களை சம்பந்தம் இல்லாமல் இருக்குமானாலும் இயேசுவே என்னை காப்பாற்றுங்க, இந்த பொல்லாப்பு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்பீர்களானா உங்களை நிச்சயமாய் காக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆகையால் பொல்லாப்பு நேரிடாது என்று ஆண்டவரே இந்த சங்கீதம் நாங்கள் வாசித்தோப்பா. எனக்கு அடைக்கலமாக இருக்கிற கர்த்தரை உன்னை தாபரமாய் கொண்டபடினாலே பொல்லாப்பு நேரிடாது என்று நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. கர்த்தாவே, உமக்கு எங்களை சுற்றிலும் எவ்வளவோ பொல்லாப்பு காணப்படுகிறது ஆண்டவரே, தீமைகள் காணப்படுகிறது ஏசப்பா, சத்துருக்கள் நெருங்கி காணப்படுகிறார்கள். ஆனால் எந்த தீமையும் எங்களை அணுகாதபடி நீ காக்க வல்லவராக இருக்கிறபடி நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட என்னோடு ஜபிக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் கர்த்தாவே பாதுகாக்கணும் என்று ஜபிக்கிறோம். திருக்கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.